Taste Daily.
இந்த வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா என்று அழைப்பதை கேட்கும் பொழுது மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எங்க தலைவர் சினிமா வேண்டாம்னு சொல்லி அரசியலுக்கு வந்திருக்காரு. நீங்க அரசியல்ல சினிமா ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு குடும்பத்துல அப்பா இருக்கார். அப்பாவோட கடமை என்ன? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ இல்ல அவருடைய பிள்ளைகளோ தவறான வழி நடந்தா கண்டிக்கிறது தானே அப்பாவோட வேலை. நம்முடைய முதல்வர் அப்பா சரியா செஞ்சிருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க.
முதல்வர் அப்பானா கலைஞரை சொல்றீங்க நீங்க.
ஏங்க, நான் வந்து முதல்வர் அந்த அப்பாவை சொல்லுங்க, இவரே தன்னை அப்பான்னு சொல்லிக்கிறாருல்ல.
ஓ சரி.
இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னை அப்பான்னு சொல்லிக்கிறாரு, அதனால நான் சொல்றேன். தினசரியா ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு, இணையதளத்துல நான் பாக்குறேன் எல்லாம் சொல்றாருல. தினசரி 10 கேஸ் வருது, கொலை கேஸ், கொள்ளை கேஸ், பாலியல் துன்புறுத்தல், இப்படி பல கேஸ்கள் வந்து தினம் தினம் நியூஸ் பேப்பர்ல வருது. இதெல்லாம் அப்பா பாக்குறாரா? அப்ப இதை சரி செய்யக்கூடிய வேலையை ஒரு அப்பா கிடையாதா? அப்ப இந்த வேலையெல்லாம் செய்யாம மக்களுக்கு நீங்க வந்து நான் அப்பான்னு சொன்னா மட்டும் மக்கள் ஏத்துப்பாங்களா? எதுக்கு இந்த பிராண்டிங் வேலை உங்களுக்கு?
ஓ, இது பிராண்டிங்.
It's branding. நான் தெளிவா சொல்றேன், it's branding.
குற்றம் நடந்த பிறகு நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்கன்னா இந்த குற்றச்சாட்டு எல்லாம் நியாயமான குற்றச்சாட்டு.
சரி, இப்ப வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த மாணவியோட பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
நடவடிக்கை எடுக்க தான் செய்றாங்க. வழக்கு போய்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட வந்து வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
வழக்கு போய்கிட்டே தாங்க இருக்கும். நீங்க வழக்கு போய்கிட்டே தாங்க இருக்கும். திமுக உடைய அபிமானின்னு வந்து நீங்களே ஒத்துக்கிறீங்க. சொல்லல,
முதல்வர் பார்க்கலங்கிறது பிரச்சனையா? அந்த குற்றம் அந்த வழக்குகளுக்கு நடவடிக்கை எடுக்கலங்கிறது பிரச்சனையா?
நீங்க முதல்வர் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வரே மக்களை சந்திக்காத பொழுது, அதுவும் 2 வருஷம் நீங்க அந்த குற்றப்பத்திரிகை தயாரிக்கிறதுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது அப்படி கிடையாதுங்க.
இல்ல, இப்ப வழக்கு நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. வழக்குல ஒரு முடிவு கொண்டு வந்தாலும் அதுல சந்தேகத்தை கிளப்புறீங்கன்னா அப்ப உங்க நோக்கம் என்னன்னு கேள்வி வருது இல்ல?
ஏங்க, நீங்க எந்த மக்கள் வந்து குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த மக்களையே குற்றவாளிகளாக சித்தரிக்கக்கூடிய வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க, நீங்க துரிதம் இத்தனை அமைப்புகள் 2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
உள்ளூர்ல காவல்துறை இருக்கு, சிபிசிஐ இருக்கு, உளவு அமைப்புகள் இருக்கு.
2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் அதற்கான முடிவுகளை கொண்டு வரல? ஏன் இன்னும் குற்றவாளி தண்டிக்கப்படல? பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுன்றார்ல. நீங்க போய் பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும் காலைல கோலம் போடும் போதெல்லாம் செயின் எடுத்துட்டு போறான். எவ்வளவு தைரியமா செயின் எடுத்துட்டு போறான், போனை புடிங்கிட்டு போறான். தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இரும்புக்கரம் கொண்டு செயல்படுவோம்னு சொல்லக்கூடிய முதல்வர் அப்பா அவர்கள் அப்படி செயல்பட்டிருந்தால் மகள்கள் மிக பாதுகாப்பா இருந்திருப்பாங்க நாங்க சொல்றோம். ஆட்சி முடிய போற நேரத்துல வந்து நீங்க அப்பான்ற கெட்ட போட்டு நீங்க பேசினா மட்டும் மக்கள் ஏத்துப்பாங்களா? 4 ஆண்டுகள் அப்பாவா செயல்பட்டுக்கணும்ல. காவல்துறையாலே சில இடங்கள்ல வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள்லாம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லி நிறைய செய்திகள் வருது. காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்ல, காவல்துறையில இருக்க பெண் ஏடிஜிபிக்கு பாதுகாப்பு கிடையாது. இதையெல்லாம் ஏன் அப்பா பார்க்கல? ஏன் இதெல்லாம் அப்பா டைரக்டா வந்து ஆக்ஷன் எடுக்கல? அப்போ மகள்களுக்காக அப்பா இதெல்லாம் செஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்புறம் நான் அப்பான்னு சொல்வதில் மட்டும் அர்த்தம் இல்ல, அப்பாவா செயல்படணுமா இல்லையா? அப்படின்றதுல இது பிராண்டிங் தானே. நீங்க மழை வந்தா போட்டோ ஷூட் அரசியல் பண்றீங்க, இல்ல ஆட்சி முடிய போற காலகட்டத்துல வந்து வீடியோ ஷூட் அரசியல் பண்றீங்க, எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு ஆடியோ வச்சு கட்டிங் ஓட்டிங் வேலைகள் செய்றீங்க. இப்படி photo shoot, video shoot, audio shoot அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு
தளபதி பிராண்டிங் கிடையாது.
தளபதி அவர் எங்க சினிமாவிலேயே அவர் வந்து தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாருங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுகிறோம். வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கு ப்ரோ. மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ நம்ம திமுக மற்றும் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ சம்மந்தமாக நான் உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்கணும்னு இருக்கேன். இந்த வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பார்த்தேன்.
அதாவது அப்பா என்று அழைப்பதை கேட்கும் பொழுது மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இல்லை சில குற்றச்சாட்டுகளுக்கு பதில் வேற சொல்லியிருக்காரு அவர்.
அதாவது திமுக வந்து பல்வேறு மேடைகள்ல அமைச்சர்களும் சரி, திமுகவோட முக்கிய நிர்வாகிகளும் சரி, அது சார்பாக பேசக்கூடியவர்களும் சரி, இல்லை இணையதளத்துல ஒரு மூன்றாம் தர அடிகள்லாம் வைத்துக்கொண்டு அவர்கள் கட்டமைக்கிற பிம்பம் வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு சினிமா அரசியல் பண்றாரு, அவர் வந்து இன்னும் சினிமா மோட்லயே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. எங்கள் தலைவர் வந்து சினிமாவுடைய உச்சத்துல இருந்துட்டு அதை வேணான்னு ஒதுக்கி தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய அரசியலுக்கு வந்து இறங்கிட்டாரு, அதுக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க அரசியல்ல, தமிழ்நாட்டு அரசியல்ல உச்சபட்ச பதவியான முதலமைச்சர் பதவியில உங்களை உட்கார வச்சதுக்கு அப்புறம் சினிமா ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்க தலைவர் சினிமா வேண்டாம்னு சொல்லி அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்க அரசியல்ல சினிமா ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க இன்னைக்கு அவர் பேசுனதை நீங்க எடுத்து பாத்தீங்கல்ல, எல்லாரும் என்னைய வந்து அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு நெகிழ்ச்சியா இருக்கு, அப்பா என்ற வார்த்தை வந்து எனக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியை கொடுக்குது, அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, என்னைக்குமே மாறாதுன்னு சொல்றாரு. அப்பாவுடைய கடமை என்னங்க? ஒரு குடும்பத்துல அப்பா இருக்காரு, அப்பாவோட கடமை என்ன? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோ இல்ல அவருடைய பிள்ளைகளோ தவறான வழி நடந்தா கண்டிக்கிறது தானே அப்பாவோட வேலை, அதை சரிப்படுத்துவதானே அப்பாவோட வேலை. அந்த வேலையை நம்முடைய முதல்வர் அப்பா சரியா செஞ்சிருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க.
முதல்வர் அப்பானா கலைஞரை சொல்றீங்க நீங்க.
ஏங்க நான் வந்து முதல்வர் அந்த அப்பாவை சொல்லுங்க, இவரே தன்னை அப்பான்னு சொல்லிக்கிறாருல்ல.
ஓ சரி சார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னை அப்பான்னு சொல்லிக்கிறாரு, அதனால நான் சொல்றேன், நம்முடைய திரு முதல்வர், இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் அப்பா அவர்கள் வந்து அதை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காரான்னு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ அவ்வளோ கேவலமா இருக்கு தமிழ்நாட்டில். எங்க திரும்பி பார்த்தாலும் தினசரி நியூஸ் பேப்பர் நீங்க எடுத்து பாருங்க, 10 லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கும். ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பாயிண்ட் பண்ணலாம் தேவையில்ல. தினசரியா ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு, இணையதளத்துல நான் பாக்குறேன் எல்லாம் சொல்றாருல, தினசரி 10 கேஸ் வருது. கொலை கேஸ், கொள்ளை கேஸ், அதே போல பாலியல் துன்புறுத்தல் கேஸ், இப்படி பல கேஸ்கள் வந்து தினம் தினம் நியூஸ் பேப்பர்ல வருது. இதெல்லாம் அப்பா பாக்குறாரா? இதற்கெல்லாம் முதலமைச்சர் அப்பா என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? லா அண்ட் ஆர்டர் வந்து என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது, காவல்துறை என்னுடைய நேரடி கண்காணிப்புல இருக்குது, நான் இது எல்லாமே வந்து நான் சரி செய்வேன், யாரு செய்தாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றாருல. அப்புறம் எப்படி இவ்வளவு பிரச்சனைகள் அதிகமாகுது? கடந்த 4 வருடங்கள்ல இந்த லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் மிக கொடூரமாக மக்கள் வந்து வெளியில வருவதற்கே அச்சப்படக்கூடிய அளவிற்கு சீர்கெட்டு இருக்குன்னா, அதற்கு நம்முடைய முதல்வர் அப்பா வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாரு? அப்ப இதை சரி செய்யக்கூடிய வேலையை ஒரு அப்பா கிடையாதா? அப்ப இந்த வேலையெல்லாம் செய்யாம மக்களுக்கு நீங்க வந்து நான் அப்பான்னு சொன்னா மட்டும் மக்கள் ஏத்துப்பாங்களா? எதுக்கு இந்த பிராண்டிங் வேலை உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க 4 வருஷம் it's a branding.
ஓ, இது பிராண்டிங். அது
நான் தெளிவா சொல்றேன், it's a branding. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அப்பான்னு ஒரு பிராண்டிங்கை நீங்க கொண்டு வரீங்க, மக்கள்கிட்ட வந்து அதை திணிக்க பாக்குறீங்க. எந்த மக்கள் அதை ஏற்க, மக்களே அதை ஏற்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் அவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இன்றைக்கு வந்து மயிலாடுதுறையில வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு இடையே வந்து ஒரு பிரச்சனையாகி அது வந்து அவர்கள் அந்த சாராய கடை எதிர்த்து கேள்வி கேட்டதுனால பாத்தீங்கன்னா அவர்கள் கொல்லப்படுறாங்க.
இல்ல, அது குடும்ப தகராறுன்ற மாதிரி தானே காவல்துறை
அடுத்த நாள் காலையில அது குடும்ப தகராறா மாறிடுச்சு. முதல்ல வந்த செய்திகள் வந்து சாராய கடைக்கு எதிராக அவர்கள் வந்து ஈடுபட்ட பொழுது அதற்கான விஷயங்களை செய்யும் பொழுது அவர்கள் கொலை செய்யப்பட்டதாக எல்லா செய்திகளும் சொல்லுச்சு. அடுத்த நாள் காலையில அது மாறிடுச்சு. சரி, நீங்க சொல்றப்போ கிளீனா விட்டுறேன், அது குடும்ப தகராறா இருக்கட்டும் இல்ல வந்து முன்பகையா இருக்கட்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் இது போன்ற கத்தியை எடுத்துக்கொண்டு கொலை செய்வது. நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு கடையில வந்து பணம் கேட்டதுக்கு வந்து டைரக்டா அரிவாளால வெட்டப்பட்ட வீடியோக்கள்லாம் வந்து இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஹோட்டல்ல.
இப்படி மிக தைரியமாக ஆயுதத்தை ஏந்தி கொண்டு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கிறாங்க அப்படின்னா இதற்கு என்ன காரணம்? பயம் கிடையாது. ஆட்சியாளர்கள் வந்து சரியாக சட்ட ஒழுங்கை பராமரிச்சிருந்தாங்கன்னா
இல்ல, இப்ப இந்த மாதிரி குற்றம் நடந்த பிறகு நடவடிக்கை எடுக்காம இருந்தாங்கன்னா இந்த குற்றச்சாட்டு எல்லாம் நியாயமான குற்றச்சாட்டு.
சரி சரி.
நடவடிக்கை எடுக்க தான் செய்யறாங்க அவங்க.
இப்ப வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த மாணவியோட பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்துல என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க?
வழக்கு போய்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட வந்து வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
வழக்கு போய்கிட்டே தாங்க இருக்கும். நீங்க வழக்கு போய்கிட்டே தாங்க இருக்கும். திமுக உடைய அபிமானின்னு வந்து நீங்களே ஒத்துக்கிறீங்க. ஏன்னா திமுக காரன் சொன்னா அவங்க கோவப்பட்டுருவாங்க. திமுக உடைய அபிமானின்றதை நீங்களே ஒத்துக்கிறீங்க. இன்னும் வழக்கு போய்கிட்டே இருக்கு. வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்துட்டோம், வீடியோ ரெக்கார்டிங் எடுத்துட்டோம், நாங்க வந்து பண்ணிக்கிட்டு. ஏங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, குற்றவாளி அவர் தான் உடனடியாக உச்சபட்ச தண்டனையை வந்து பெற்றுக் கொடுத்து மற்றவர்களுக்கு பயம் வரக்கூடிய அளவுக்கு தண்டனைகளை துரிதப்படுத்தினால்தான் மத்தவன் பயப்படுவான், இந்த குற்றங்கள் நடக்காது.
இல்ல, அவங்க குற்றவாளி அடையாளம் காட்டின பிறகு இவர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர், வேங்கைவயல் எடுத்துங்க உதாரணத்துக்கு, இந்த 3 பேரை அவங்க தான் குற்றம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை சிபிசிஐடி அறிக்கை கொடுத்த உடனே நம்ம என்ன சொன்னோம்?
ம் ம் ம்
இவங்க பாதிக்கப்பட்டவங்க மேலே நீங்க கேஸ் போறீங்கன்றாங்க.
ஆமா, அது இதை சொல்றதுக்கு உங்களுக்கு 2 வருஷம் ஆச்சா? இதை சொல்றதுக்கு உங்களுக்கு 2 வருஷம் ஆச்சா? ஏன் நீங்க ஏன் இன்னும் போய் நேர்ல போய் பார்க்கல வேங்க வயல்ல? நீங்க அப்பா தானே முதல்வர், நீங்க அப்பான்னு தானே சொல்லிக்கிறீங்க. வேங்க வயல் மக்களுக்கு நீங்க அப்பா கிடையாதா? அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ மாணவர்களுக்கோ இல்ல அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கோ நீங்க அப்பா கிடையாதா? அங்க இருக்கவங்களுக்கு நீங்க முதல்வர் கிடையாதா? உங்களுடைய மகன் வந்து அங்க இருக்க உங்களுக்கு துணை முதலமைச்சர் கிடையாதா? அவர் அண்ணன் கிடையாதா? இல்ல மூத்த அமைச்சர்கள் ஐயா துரைமுருகன் போன்றவர்கள்லாம் அவர்களுக்கு பெரியப்பா கிடையாதா? நீங்க உறவு முறை கொண்டாடுறீங்கல்ல, ஏன் போய் பார்க்கல? அந்த மக்களை போய் ஏன் சந்திக்கல? ஏன் அந்த மக்களுடைய துயரத்துல போய் நின்று அவங்க கிட்ட ஏன் ஆறுதல் சொல்ல, நம்பிக்கை சொல்லல?
இல்ல, இப்ப முதல்வர் பார்க்கலங்கிறது பிரச்சனையா? அந்த குற்றம் அந்த வழக்குகளுக்கு நடவடிக்கை எடுக்கலங்கிறது பிரச்சனையா?
நீங்க முதல்வர் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வரே மக்களை சந்திக்காத பொழுது இவர்கள் வெளியிடக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகைகளை வந்து எப்படி நம்ப முடியும்? அதுவும் 2 வருஷம் நீங்க அந்த குற்றப்பத்திரிகை தயாரிக்கிறதுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது அப்படி கிடையாதுங்க.
இல்ல, இப்ப வழக்கு நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, வழக்குல ஒரு முடிவு கொண்டு வந்தாலும் அதுல சந்தேகத்தை கிளப்புறீங்கன்னா அப்ப உங்க நோக்கம் என்னன்னு கேள்வி வருது.
ஏங்க நீங்க நீங்க எந்த மக்கள் வந்து குற்றம் சாட்டுகிறார்களோ அந்த மக்களையே குற்றவாளிகளாக சித்தரிக்கக்கூடிய வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல
ஏன் நீங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க வழக்கு விசாரணை முதல்ல சிபிஐக்கு மாத்தலாமே, ஏன் மாத்தல? ஏன் இப்ப நாங்களும் தான் கேட்கிறோம், நீங்க மறுபடியும் சிபிஐக்கு கொண்டு போனா ஏங்க நீங்க
இல்ல எந்த மாநிலத்திலும் அந்த மாதிரி மாத்த மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் உள்ளூர்ல காவல்துறை இருக்கு, சிபிசிஐடி இருக்கு, உளவு அமைப்புகள் இருக்கு.
இத்தனை அமைப்புகள் 2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? 2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் அதற்கான முடிவுகளை கொண்டு வரல? ஏன் இன்னும் குற்றவாளி தண்டிக்கப்படல? 2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதனால தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து நேர்மையான விசாரணை வேணும்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் முதற்கொண்டு கேட்கறாங்களா? நாங்க மட்டுமா கேட்கறோம்? உங்களுடைய கூட்டணி கட்சிகளை நேர்மையான விசாரணை நடத்தணும்னு சொல்லி கேட்கறாங்கல்ல. கம்யூனிஸ்டுகள் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களா? இன்றைக்குமே அவர்கள் வந்து நீங்க குற்றப்பட்டிகை ஏத்துக்கல. அப்ப நீங்க அப்பாவா செயல்பட்டு இருந்தா உங்க கூட்டணி கட்சியில ஏத்துக்கலையே. உண்மையாக நீங்க அப்பாவாக செயல்பட்டு இருந்தால் அந்த மக்களுக்கு நீதி நேர்மை கரெக்டா வழங்கியிருக்கணுமா இல்லையா?
இல்ல, முதல்வரே சொல்றாரு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல சொல்லும் பொழுது பெண்களுக்கான குற்றங்களை நாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து உடனே அவங்க மேல கைது செய்து தண்டிக்கிறோன்ற மாதிரி சொல்றாரு.
எங்கெங்க தண்டிச்சிருக்கிறாரு? நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க வழக்கு போய்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துல ஆட்சி முடிய போகுது, 2026 ஆட்சி முடிய போகுது. அதனால இன்றைக்கு வந்து இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காரு. என்னது, எல்லாரும் வந்து எங்களை கெட்டப் போட்டு எதிர்த்தாலும் வந்து எங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது, பல்வேறு கெட்டப்ல வந்து எதிர்கட்சிகளா இருந்தாலும் நம்மளுடைய ஆட்சியை வீழ்த்த முடியாது. யாரு கெட்டப் போட்டது? முதல்ல நீங்கள் தான் கெட்டப் போட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கு 2026 மக்கள் உங்க மேல மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. உங்களுடைய ஆட்சியை தொடர்வதற்கு மக்களுக்கு விருப்பம் கிடையாது. அதை மாற்றுவதற்காக
இல்லைங்க, அதிருப்தியில இருக்கிறாங்க இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினா ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்களோ?
நரேட்டிவ்லாம் கிடையாதுங்க. மக்கள் மத்தியில போய் நீங்க கேமரா எடுத்து போய் விசாரிங்க. தினம் தினம் மக்கள் போராடுறாங்க. இன்றைக்கு வந்து ஒரு பெண்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுன்றார்ல, நீங்க போய் பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும் காலைல கோலம் போடும் போதெல்லாம் சைன் எடுத்துட்டு போறான். எவ்வளவு தைரியமா சைன் எடுத்துட்டு போறான், போனை பிடிங்கிட்டு போறான். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கு, பாலியல் சீண்டல்கள் அதிகரிச்சிருக்கு, அதிகமா இருக்கு.
எல்லா ஆட்சியிலும் இந்த பிரச்சனை இருந்திருக்குங்க, திமுக மட்டுமே இல்லை இதுல.
இன்றைக்கு இந்த 4 ஆண்டுகள்ல அது மிகப்பெரிய அளவில் அதிகமா இருக்கு. தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இரும்பு கரம் கொண்டு செயல்படுவோம்னு சொல்லக்கூடிய முதல்வர் அப்பா அவர்கள் அப்படி செயல்பட்டிருந்தால் மகள்கள் மிக பாதுகாப்பா இருந்திருப்பாங்கன்னு நாங்க சொல்றோம். ஆட்சி முடிய போற நேரத்துல வந்து நீங்க அப்பான்ற கெட்ட போட்டு நீங்க பேசினா மட்டும் மக்கள் ஏத்துப்பாங்களா? 4 ஆண்டுகள் அப்பாவா செயல்பட்டுருக்கணும்ல. செயல்பட்டுருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் அதிகமா இருக்குமா? எல்லா ஆட்சியிலும் இருக்கும் தான், இவ்வளவு அதிகமா இருக்குமா? அதை தானே நாங்க கேள்வி கேட்கிறோம். நீங்க வந்து மத்த ஆட்சியோட கம்பேர் பண்ணிட்டு அவங்க ஆட்சி நடக்கலையான்னு கேட்கறதுல அர்த்தம் கிடையாது. அதுக்காக உங்களை ஓட்டு போட்டு உட்கார வைக்கல, அதுக்காக உங்களை முதல்வர் அப்பான்னு சொல்லிட்டு யாரும் இங்க கூப்பிடல. நீங்க இந்த ஆட்சியில உங்களுடைய ஆட்சியில அதற்கான நடவடிக்கைகளை தீவிரமா எடுத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சனைகள் வந்து குறைஞ்சிருந்தா பரவாயில்லையா, அதிகமா தானே ஆயிருக்கு. தினசரி செய்தித்தாள்கள்ல வருதுங்க பெண்களுக்கு எதிரான விஷயங்கள். கல்லூரியில பிரச்சனை, பள்ளிகள்ல பிரச்சனை, ஆசிரியரால மாணவர்களுக்கு பிரச்சனை, காவல்துறையாலே சில இடங்கள்ல வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள்லாம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லி நிறைய செய்திகள் வருது. காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையில இருக்க பெண் ஏடிஜிபிக்கு பாதுகாப்பு கிடையாது. இதையெல்லாம் ஏன் அப்பா பார்க்கல? ஏன் இதெல்லாம் அப்பா டைரக்டா வந்து ஆக்ஷன் எடுக்கல? அப்போ மகள்களுக்காக அப்பா இதெல்லாம் செஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்புறம் நான் அப்பான்னு சொல்வதில் மட்டும் அர்த்தம் இல்லை, அப்பாவா செயல்படணுமா இல்லையா அப்படின்றதுல இது பிராண்டிங் தானே.
இல்ல, நம்ம கடந்த இது பிராண்டிங் நீங்க சுருக்கி பார்க்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். கடந்த காலத்துல ஜெயலலிதா அம்மான்னு சொல்லும்போது ஆரம்பத்துல இது வீடா கூட இருந்திருக்கலாம் கூப்பிடுறதுக்கு.
சுருக்கி பார்க்கலங்க, நான்
இப்ப நம்ம சின்னமான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதை கூப்பிடுற வரைக்குமே அது வந்து வீடா தான் இருந்தது.
ஏத்துக்கிட்டாங்களா?
மக்கள் அப்படிதானே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல மக்கள் ஏத்துக்கிட்டா, மக்கள் யாராவது வந்து இந்த மாதிரி சொல்றதை ஏத்துக்கிட்டாங்களா? ஏத்துக்கலையே.
இனி பேச்சு வழக்குல மக்களே அந்த வார்த்தையை தானே பயன்படுத்துறாங்க. சசிகலாங்கிற வார்த்தையை தாண்டி சின்னமான்ற வார்த்தை ஜெயலலிதான்ற தாண்டி அம்மான்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
அப்படிலாம் கிடையாது. அவர்கள்லாம் அந்த பிராண்டிங்குள்ள வராதீங்கன்னு தான் சொல்றேன். உண்மையா அப்பாவா செயல்படுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். நீங்க உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்
அப்ப தளபதி பிராண்டிங் கிடையாதா? தளபதி பிராண்டிங் கிடையாதா?
தளபதி அவர் எங்க சினிமாவிலேயே அவர் வந்து தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாருங்க. அவர் வந்து சினிமாவினுடைய உச்சத்துல இருந்தவருங்க. அவரு அரசியலுக்கு வந்து களத்துல தானே நிக்கிறாரு, மக்களோட மக்களா தானே நிக்கிறாரு. நான் உங்கள ஒருவன், உங்க வீட்டு பிள்ளையா தானே இருக்கேன்னு தானே சொல்றாரு அவரு.
எல்லா அரசியல் தலைவரும் அப்படிதானே சொல்றாங்க.
அது செயல்படணும்ல, போய் நிக்கணும்ல.
அப்ப எத்தனை பிரச்சனைகளை போயிட்டு நின்றாரு அப்படின்னு கேள்வி வரும்ல.
ஆட்சி அதுதான் சொல்றேன்.
வேங்கை வயல்ல போய் நின்றாரா, கள்ளக்குறிச்சியில போய் நின்றாரா கேள்வி நான் தொடர்ச்சியா கேள்வி கேட்கறாங்கல்ல.
கள்ளக்குறிச்சியில சாராய மரணங்கள் நடக்கும்போது அதற்கு எதிராக தலைவர் அறிக்கை கொடுத்து போய் நின்னாரு. அதே போல பரந்தூர்ல போய் நின்னாரு. பரந்தூர்ல வந்து டங்ஷன் சுரங்க பிரச்சனைகளை பேசினாரு. வேங்கை வயலுக்கு தொடர்ச்சியா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தெளிவா சொல்றேன், அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே மிக தெளிவா சொல்லிட்டு வந்துட்டாரு. எனக்கு வந்து கட்சி பணிகள் இருக்கு, உட்கட்டமைப்பு பணிகள் இருக்கு, அதற்கு பிறகு ஏற்கனவே ஒத்துக்கொண்ட படங்களை நான் நிறைவு செய்யணும், இது எதையும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நான் வேலைகள் செய்யணும், தோழர்கள் அரசியல் மயப்படுத்தணும், இது எல்லாத்தையும் நான் கவனிக்க வேண்டியது இருக்கு, ஒன்றுக்கு ஒன்று டிஸ்டர்ப் ஆகாம நான் பண்ணணுன்றதை தெளிவா சொல்லிட்டு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ இந்த இவ்வளவு வேலை பளுகளுக்கு இடையில அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா உங்களுடைய வேலையை அதுக்கு தான் மக்கள் உங்களை வச்சிருக்கிறாங்க, அதுக்கு தான் உங்களை சிஎம் அப்பாவா உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்ப சிஎம் அப்பா இதெல்லாம் பார்க்கணும், பார்த்து அதற்கான வேலைகளை அவர் செய்யணும். தொடர்ந்து வந்து நாங்க வந்து இப்பதான் தயாராகி வந்து கொண்டு இருக்கும் போது எங்களை நோக்கி இந்த கேள்விகளை எழுப்புறதுக்கு பதிலாக மக்கள் கிட்ட போய் பேசுங்க, மக்களை சந்தியுங்க, மக்களுடைய பிரச்சனைகளை உள்வாங்குங்க. எதையுமே தெரியாம யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஷூட் அரசியல் பண்ணாதீங்க. நீங்க மழை வந்தா போட்டோ ஷூட் அரசியல் பண்றீங்க, இல்ல ஆட்சி முடிய போற காலகட்டத்துல வந்து வீடியோ ஷூட் அரசியல் பண்றீங்க, எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு ஆடியோ வச்சு கட்டிங் ஒட்டிங் வேலைகள் செய்றீங்க. இப்படி photo shoot, video shoot, audio shoot அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு எதற்கு நீங்க இந்த மாதிரியான ஒரு வேலைகள் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இது வந்து ஒரு பிராண்டிங். முடிய போற ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு செக் பண்றாங்க. அதற்கு வழியே கிடையாது. 2026 மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த அப்பான்ற அன்பை அவர்கள் வந்து எதிர்கட்சியாகவோ இல்ல ஒரு மூன்றாவது கட்சியாக கூட உட்கார வச்சு உங்களுக்கு தருவது தயாரா இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, அது கிடைக்கும், மாற்றம் இல்லை.
மாற்றம் வரும்ன்றீங்க.
எங்கள் தலைவர் வந்து மிகச் சரியாக 2026 மக்கள் பிரச்சனைகளோடு மக்களுக்கு தீர்வோடு ஆட்சி அமைக்க போகிறார். சொன்னதை எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம்.
சரி, இறுதி கேள்வியாக யாரோட கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்க போகிறான்ற கேள்வி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக பிளஸ் பாஜக பிளஸ் தவெகன்ற மாதிரி கூட்டணி கட்சிகள், இல்லைன்னா அதிமுக இல்லைன்னா vijay ரெண்டு பேர் சேர்ந்தா வேற மாதிரியான வெற்றிகள், ஜேர்னலிஸ்ட் மணி மாதிரியான மூத்த பத்திரிகையாளர் அந்த மாதிரி சஜஷன்லாம் சொல்றாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
மிக தெளிவா எங்கள் தலைவர் மாநாட்டில் அறிவிச்சிட்டாங்க. 234 தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் தனி மெஜாரிட்டியோடு வென்று ஆட்சி அமைக்கும். அப்படி அமைக்கும் பொழுதும் நமக்கு அந்த மிகப்பெரிய வல்லமை இருக்கும் பொழுதும் நம்மை நம்பி யாராவது வந்தாங்கன்னா, நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்மோடு யாராவது வந்தாங்கன்னா அவர்களை நம்ம அரவணைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் அப்படின்றத மிக தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாரு. எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படின்றத மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு. எங்கள் தலைமையில கூட்டணி அமையலன்னா தனித்தே நாங்கள் 234 தொகுதியிலும் ஜெயிப்போம், எங்களுக்கு அந்த வல்லமை இருக்கின்றதையும் தெளிவா சொல்லிட்டாரு. கூட்டணிக்கு எங்கள் தலைமையை நம்பி வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்குடன் ஒரு ஜனநாயக ஆட்சியை இங்க நாங்கள் நடத்துவோம். அப்படி இல்லை என்றால் நாங்கள் தனித்தே களம் காண்போம் என்பதுதான் எங்களுடைய தலைவர் மாநாட்டில் சொல்லிய ஸ்டாண்ட்.
நீங்க சொல்லக்கூடியது எல்லாமே நரேட்டிவ்ஸ். இவர் வந்து ஏடிஎம்கே கூட போயிடுவாரு, இல்ல வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கினதுனால பாஜக கூட போயிடுவாரு, இல்ல வந்து வேற சில கட்சிகளோட போயிடுவாருன்னா நீங்க சொல்ற நரேட்டிவ்ஸ். எங்கள் தலைவர் சொல்றதுதான் எங்களுக்கு ஸ்டாண்ட். எங்கள் தலைவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது மாநாட்டுல வெளிப்படையா மக்கள்கிட்ட சொன்னது இந்த ஸ்டாண்ட். எங்கள் தலைமையில் கூட்டணி அப்படி அமைந்தால் எங்களை நம்பி வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இல்லை என்றால் தனித்து நின்று 234 தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் ஜெயித்து ஆட்சி அமைக்கும்.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி பிரதர்.